நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரை சேர்ந்த மீதா தாஸ். நான் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் திவ்ய தாமரை பாதங்களை சரணடைந்ததிலிருந்து என் வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழ்ந்துள்ளன. அத்தகைய ஒரு பிரம்மாண்டமான அனுபவத்தை நான் பணிவுடன் பகிர்ந்து கொள்கிறேன். சரஸ்வதி பூஜை அன்று நானும் என் மகனும் பூஜை பொருட்கள் வாங்குவதற்காக இருசக்கர வாகனத்தில் சந்தைக்கு சென்று கொண்டிருந்தோம். ரவி டாக்கீஸ் சருக்கம் அருகே கடுமையான போக்குவரத்து நெரிசல் காரணமாக மற்றொரு இருசக்கர வாகனம் திடீரென்று எங்கள் மீது மோதியது. அதனால் நாங்கள் இருவரும் பிரதான சாலையில் விழுந்தோம். அந்த பயங்கரமான தருணத்தில் ஒரு கார் என் மகனின் தொடைப்பகுதி மீது ஏறிச் செல்வதை நான் கண்டேன். எல்லாம் சில வினாடிகளில் நடந்து முடிந்தது. நான் பயத்தில் உறைந்து போனேன். என் மகன் ஒரு தேசிய அளவிலான டேபிள் டென்னிஸ் வீரர். அவனது கால்களுக்கு ஏதேனும் காயம் ஏற்பட்டுவிடுமோ என்ற எண்ணம் என்னை நிலைகுலையச் செய்தது. உடனடியாக நான் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் பாதுகாப்பு வேண்டி முழுமையாக சரணடைந்து பிரார்த்தனை செய்தேன். தெய்வீக அருளால் என் மகன் தானாகவே எழுந்து நின்று தனக்கு ஒன்றும் இல்லை என்று அமைதியாக கூறினான். தன்னை சோதித்துக் கொள்வதற்காக அவன் வீட்டுக்கு 1 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்றான். ஆச்சரியப்படும் விதமாக காரின் சக்கரங்கள் கால்கள் மீது ஏறியிருந்த போதிலும் அவனுக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. அவன் எந்த சிரமமும் இல்லாமல் தொடர்ந்து டேபிள் டென்னிஸ் விளையாடி வருகிறான். இத்தகைய அற்புத பாதுகாப்பு ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் எல்லையற்ற கருணையால் மட்டுமே சாத்தியமாகும். நன்றியால் நிறைந்த இதயத்துடன் என் அன்புக்குரிய ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் சரணடைகிறேன். உங்கள் திவ்ய தாமரை பாதங்களுக்கு கோடி கோடி நமஸ்காரங்கள்.